வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம இந்த லெசித்தின் இதை கொண்டு வந்து இது பண்ணோம். ஓரளவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. அதாவது தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. சோயாபீன் இந்த ஆயில் வந்தப்புறம் என்னன்னா கலக்கத்தில் நிறைய பேருக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் வரதான் செய்யும். அதாவது கன்ஃபியூஸ் என்னென்னா, ஒரு கிலோவுக்கு 1 கிலோ எண்ணெய்க்கு இது 100 லெசித்தினை வந்து 100 கிராம் கலந்து லைட்டாக சூடு பண்ணி சேர்த்திங்கன்னா, 100 கிராம் சூடு பண்ணுறீங்கன்னா ஒரு 100 கிராம் எண்ணெய் பார்த்துட்டு நம்மளுக்கு வீடியோ போட்டிருக்கோம் பின்னாடி வீடியோவில். கலக்கும்போது என்ன நல்லா கலந்துரும். லைட்டாக கலக்கும்போது என்ன ஆகும்னா, இன்றைக்கி சாயந்தரம் தண்ணியில் போட்டு வச்சுட்டா மறுநாள் இதாகுதுன்னு எல்லோரும் ரிசல்ட் யாரும் கொஞ்சம் கரைக்காதவங்களுக்கு என்ன பண்ணாங்க, உடனே உடனே கரைக்கல, ஊற்றுனா தண்ணி வேலை பண்ண பால் மாதிரி வரணும் அப்படின்ற ஒரு, ஏன்னா பார்த்த வீடியோக்கள் அந்த மாதிரி. இது அப்படி இல்லை, இது ஆர்கானிக். இது சோயாபீன்ஸ் எடுக்கும்போது அது வர பைபாஸ். அதனால் இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சாயந்தரம் நாளைக்கு தெளிக்கணும்னா கடல் பாசி உரமும் அது மாதிரி தான். ஏன்னா ரெண்டும் சேர்த்து அடிக்கணும். கடல் பாசி உரத்தை நீங்கள் சாயந்தரம் தண்ணியில் ஊற்றுறீங்கன்னா இதையும் சேர்த்து ஊற்றுறீங்க. ஊற்றி கடத்த இதாகும். முதல்ல இது ஊற்றுங்க, அதுக்கப்புறம் கடல் பாசி, இல்லைன்னா எண்ணெயில் இதாகிடும். சரிங்களா? இப்போது வேறு என்னென்ன பலன்கள் இதில்? இப்போ கால்நடைங்களுக்கு கொடுக்கலான்னு சொன்னால், கால்நடைங்களுக்கு கொடுக்கும்போது அந்த டெலிவரிக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி அந்த இது வந்து கர்ப்பப்பை வந்து ரோமனில் அழுத்தும். அழுத்தும் போது சாப்பிடாது, பசி இருக்காது. ஆனால் அப்போ தான் ப்ரோட்டீன் அதிகமாக தேவை. ஏன்னா கண்ணுக்குட்டி வெளி தின்னாலும் ஒரு ஸ்ட்ரென்த்து தேவை. அதுக்கப்புறம் என்ன பண்ணால் கண்ணு டெலிவரி ஆன அப்புறம் என்ன பண்ணால் அந்த உணவு ரோமன் வந்து மறுபடியும் விரியறது ஒரு 10 நாளும். அந்த 20 நாளுக்கு பைபாஸ் பேட் கொடுக்கும்போது நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். சோயாபீன்ஸை வறுத்து ஒரு 50 கிராம், அதிகமாக இல்லை, 50 கிராம் வறுத்து வெள்ளத்தோட கலந்து கொடுக்கணும். கொடுக்கும்போது ப்ரோட்டீன் ஃபுல்லாக கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். இப்போது அதுக்கு பதில் சோயாபீன்ஸ், அதனால தான் சோயா இதெல்லாம் காமிச்சிட்டே இருப்போம். இங்கே வந்துட்டு நம்ம பக்கம் சோயாபீன்ஸ் அவ்வளோ கிடைக்கிறது இல்லை. இப்போது மீன் அமிலம் தான் நம்ம சாதாரணமாக சொல்லியிருப்போம். ஆக்சுவலாக அது வந்து அமினோ ஆசிட். அதாவது இதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப நாளைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மீன் மாத்திரைன்னு கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு ஸ்ட்ரென்த்துக்கு. மீனை என்ன பண்ணுவோம், நம்ம மீனை சாப்பிட்டு அந்த கழிவுகள்லாம் தூக்கிட்டோம். கழிவுகள் மொத்தமே கழிவு கிடையாது. அதில் அந்த அதில் மலம் வருது பாருங்கள், மீனுடைய அந்த இது வருது, அது மட்டும் எடுத்துகிட்டு போட்டு மிச்சத்தை என்ன சைனாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டு இருப்பாங்க தோலோடு. ஆனால் அந்த ஒரிஜினல் இது ஸ்ட்ரென்த்தை வந்து மீனில் அந்த மீன் கழிவு இதில் தான் இருக்குது. நம்ம கழிவும் தூக்கி போட்டுறோம், அதை எடுத்து மீன் அமிலம் தயார் பண்ணுறோம். அதுலேருந்து எண்ணெய் எடுத்து வருதா, அதுதான் அமினோ ஆசிட் வரும். மீன் எண்ணெயில் தான் அமினோ ஆசிட் இருக்குது. அதனால தான் மீன் அமிலம்னு சொல்கிறோம். மீனில் வர்றது அமினோ ஆசிட். நம்ம மீனுக்கு பதிலாக அந்த எண்ணெய் இருக்குது பாருங்கள், எண்ணெயும் யூஸ் பண்ணுவோம். எண்ணெய் தான் ஆக்சுவலாக, எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். நிறைய பேர் எண்ணெயே வாங்கி ஸ்ட்ரெயிட்டாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால் அது ஒன்று கெடுதல். அதுதான் ஒரிஜினலாக வந்து ஸ்ட்ரென்த்து இந்த அமினோ ஆசிட் இருக்குது மீன் எண்ணெயில் தான். அப்போ அந்த மீன் எண்ணெய் மீன் அமிலம் தயார் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கழிவுகள் எடுத்து 1 கிலோ வெல்லம் 1 கிலோ கழிவு போட்டு வச்சுருவோம். 40 நாளைக்கு இது. நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஷார்ட் ஃபார்மில் கண்டுபிடிச்சோம். அது நம்ம கண்டுபிடிச்சோம். அது என்னன்னா வேஸ்ட் டிகம்போஸில் ஒரு 10 கிலோ கழிவு போட்டேன்னா அந்த இதே ஒரே வாரத்தில் தூக்கி வெளியே தந்துடும். அது முள் கூட இருக்காது. எல்லாம் பிடிச்சி என்ன பண்ணோம், அதை இது பண்ணி பூச்சி மருந்தாகவும் வேலை செய்யும், அமினோ ஆசிடும் வேலை செய்யும். அதாவது நம்மளுக்கும் சரி, ஹியூமனுக்கு மனுஷனுக்கும் வந்து 20 வகையான 22 வகையான அமினோ ஆசிட் இருக்குது. அந்த அமினோ ஆசிட் நம்மளுக்கு எதில் கிடைக்கும்னா முருங்கைக்கீரையில் 22 வகையான அமினோ ஆசிட் கிடைக்கும். அதே மாதிரி மீனில் அமினோ தயார் பண்ணுற மாதிரியும் ஏன் அமினோ அமிலம் அமினோ ஆசிடை தான் ஒரு செல்லெல்லாம் அப்சர்வ் பண்ணும் உள்ள. நம்ம சாப்பிட்றோம் பாக்டீரியாக்கள் அது இது பண்ணுது எல்லா வயிற்றுலையுமே, மாடு மனுஷன் ஆடு கோழி எல்லாத்துலேயுமே இது பண்ணும். இது பாக்டீரியாக்களத்தை ஜீரணம் பண்ணி என்சைம் மாறும். என்சைம் ஃபுல்லாக இதாகிட்டு அப்புறம் அமினோ ஆசிடாக மாறும். அந்த அமினோ ஆசிட் தான் செல் அப்சர்வ் ஆகுது. அப்போ நீங்கள் அமினோ ஆசிட் மாத்திரையாக கொடுக்கும்போது என்ன டேரெக்டாக செல் அப்சர்வ் ஆகும். அதுதான் பைபாஸ் பேட்டர்ன். அதே மாதிரி சோயாபீன்ஸ்லேயும் அமினோ அமிலம் தயார் பண்ணலாம், மீன்லேயும் அமினோ ஆசிட் தயார் பண்ணலாம். மீன் அமிலம் நம்ம சொல்கிறோம். மீன் கழிவுன்னு எனக்கே கிடைக்கும். நான் இது நம்ம சுற்றி இருக்கோம். நான் சென்னையில் அந்த வானகரத்துலேருந்து ஒரு டப்பாவில் இங்கேருந்து 120 கிலோமீட்டர் கட்டி எடுத்துகிட்டு போனேன் எது மீன். அப்போ மீன் கிடைக்காத போது சோயாபீன்ஸ்லேயும் அதை தயார் பண்ணலாம். சோயாபீன்ஸ்லையும் எப்படி சேம் அதே தான், லைட்டாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. சோயாபீன்ஸை நல்லா பொடி பண்ணிவிட்டு வெல்லத்தையும் சேர்த்து வச்சுட்டிங்கன்னா எப்படி ப்ராசஸ் இதுவோ மீன் அமிலம் அமினோ ஆசிட் ரெடி பண்ணுறதுக்கு சேம் ப்ராசஸ் அதுதான். எப்படி மீன் அமிலம் தயார் பண்ணுறீங்களோ சேம் அதே உங்களுக்கு இதில் ரெடி ஆகும். சோயாபீன்ஸ்லையும் சோயாபீன்ஸில் வந்துட்டு ஒரு 15-20 நாளில் ரெடி ஆகிரும். நல்லா சேம் எப்படி மீன் அமிலம் தயார் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான். ஒரு புளிஞ்ச வாடை எப்படி இது நல்லா இதாகுதோ சேம் அதே மாதிரி இதாகும். இது அமினோ ஆசிட் ரெடி பண்ணுறது. இப்போது கொஞ்சம் சிஸ்டம் மாறிக்குது. இப்போ நம்ம இந்த இது வந்தப்புறம் இது இந்த லெஸ்தின் வந்தப்புறம் நீங்கள் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த கேட்டில் ஃபீடு, அதாவது கேட்டில் ஃபீடில் ஒரு புதிய முயற்சி ஒன்று பண்ண போகிறோம். பயிருக்கும் சரி இதுக்கும் சரி. எப்படி சோயாபீன்ஸ் வந்துட்டு மீன் அமிலத்திலும் கேட்டாங்க, உடைக்கலாமான்னா உடச்சிக்கலாம், தாராளமாக செய்யலாம், கொடுத்துக்கலாம். அதே மாதிரி சோயாபீன்ஸ்லேயும் எண்ணெய் வர வச்சுட்டோம்னா அந்த எண்ணெயில் இது கலந்து இது பண்ணிட்டோம்னா உடனுக்குடனே இது பண்ணும். கால்நடைங்களுக்கு நாம் என்ன சொன்னோம், வறுத்து வெள்ளத்தோடு சேர்த்து கொடுங்க. நான் இது என்ன பண்ணேன், தீவனத்திலேயே கொஞ்சம் தீவனத்திலே இந்த எண்ணெயை கொஞ்சம் போட்டு வெள்ளத்தையும் கலந்து அப்படியே கொடுத்தா கூட சாப்பிடலாம். கடைசி டெலிவரிக்கு முன்னால் 10 நாள், டெலிவரிக்கு அப்புறம். இப்போது இதில் ஒரு அருமையான கால்நடை தீவனம் தயாரிக்கலாம். ஆச்சா, மீன் அமிலத்திலும் இது பண்ணலாம், சோயாபீன்ஸ்லையும் பண்ணலாம். சேம் குவான்டிட்டி சேம் மெத்தட் அதே மாதிரி தான். இப்போது லெசித்தின் இப்போது கால்நடைகளுக்கு பசுக்கு சொன்ன 10 நாள் முன்னாடி, 10 நாள் டெலிவரிக்கு முன்னாடி, டெலிவரிக்கு பின்னாடி 50 50 தான் கொடுக்கணும். இப்போது கால்நடைங்களுக்கு கோழி பண்ணைங்களுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ இந்த சோயா புண்ணாக்கு, இப்போ அதுக்கு பதிலாக நம்ம இப்போ என்ன பண்ணால் கால்நடை தீவனத்துக்கும் சரி, இப்போ பயிர்களுக்கும் சரி, இப்போ எண்ணெயில் கன்ஃபியூஸ் ஆகும் நிறையா பைபாஸ் பேட். அதாவது வயிற்றில் போனால் பாக்டீரியாஸ் நம்மளுக்கு மாடுகளுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று தான், ஒரு சில பாக்டீரியா வித்தியாசப்படும். நம்மளும் வந்துட்டு நம்ம மனுஷனுக்கும் சோயாவில் இன்னொரு மாத்திரை இருக்குது அருமையாக. அதாவது கொஞ்சம் உடம்பு தெம்பு இல்லை, இதில் ஒரு 5 வகையான பலன்கள், அது பேர் லெஸ் தென் 3 டைம்ஸ் ஜெர்மன்லேருந்து போட்ட எனக்கு கிடச்சின்னு இருக்கும். சித்தா ஆயுர்வேதமாக சித்தா இதில் ஒன்று வருது. நீங்கள் டாக்டர்ஸ் அந்த சித்தா இதை பார்த்துட்டு லெஸ் தென் 3 டைம் யூஸ் பண்ணலாம். நல்லா அருமையான ஒரு ஐட்டம். அதே மாதிரி இப்போ இந்த லெசித்தின் வந்தப்புறம் கால்நடை தீவனத்துக்கு மாற்றம் வந்தோம். ஏற்கனவே 1 கிலோ புண்ணாக்குக்கு ஒரு கிலோ தீவனத்தில் 300 கிராம் புண்ணாக்கு, அதை கழிச்சுட்டு நீங்கள் 700 கிராம் கணக்கு பண்ணி கொடுத்தா போதும் 5 லிட்டருக்கு. அப்போ எண்ணெயை ஒரு 30 ml 30 ml ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஏற்கனவே ப்ராக்டிகல் சொல்லியிருக்கோம். இப்போ கால்நடைகளுக்கு யூஸ் பண்ணவும் சரி, பயிர்களுக்கும் சரி. இப்போ வரும்போது நிறைய பேர் கன்ஃபியூஷன் வருது. எண்ணெய் வந்துட்டு 240 250, சில நேரத்தில் ஒரிஜினல் கிடைக்கிறது இல்லை, ரிஃபைண்டு பாம் ஆயிலோட ஆதிக்கம் ஆகி போச்சு, ஸோ ஒரிஜினல் எண்ணெய் கிடைக்கிறதில்ல. அப்படின்னும் போது அதே கம்பெனிக்காரங்க, இந்த தீவன கம்பெனிக்காரங்க அப்புறம் அவங்க சொன்னாங்க, இது வந்து க்ரூட் ஆயிலாக கொடுத்துன்னு இருக்கோம். அதாவது ஃபில்டர் பண்ணால் நம்ம ஹியூமன் மனுஷன் சாப்பிட்லாம், ஃபில்டர் பண்ணாமல் கால்நடை தீவனம் நிறைய அமைச்சுன்னு இருக்காங்க. அப்போ நம்ம ஒரு யோசனை பண்ணோம். இப்போ லெஸ்தின்னு கொடுத்து நீங்கள் தனியாக அப்புறம் எண்ணெயை தேடி ஒரிஜினல் தேடி வரும்போது இந்த பைபாஸ் ஃபேட்டாக போகும். நல்ல ஒரு எப்படி மீன் அமிலம் நைட்ரஜன் ஃபிக்சேஷன் பண்ணுது, அமினோ ஆசிட் இது பண்ணுதோ அதே மாதிரி சோயாபீன்ஸ் எண்ணெயும் இது ஃபிக்ஸ் பண்ணும், இது நைட்ரஜன் ஃபிக்ஸ் பண்ணும், எல்லாம் செய்யும். அப்போது நம்ம ஒரு 10 லிட்டரோ 20 லிட்டரோ லெஸ்தின் இங்கே கலந்து 10 லிட்டரில் 1 கிலோ லெஸ்தின் கலந்தோ இல்லை 20 லிட்டர் ஒரு லெஸ்தின் கலந்தோ ஏன் அனுப்பக்கூடாது? டிரான்ஸ்போர்ட்டில் இதில் அனுப்பணும் வச்சுக்கோங்க, எம்எஸ்எஸ் இந்த ஏகேஆர் அந்த மாதிரி போனோம்னா அது ஒரு 150 ரூபா உங்களுக்கு சேர்ந்துடும். அப்படின்னா ஒரு என்னன்னா நீங்கள் அவங்க ஆஃபீஸ் இருக்கிற போய் ஆஃபீஸில் போய் எடுத்துக்கணும். எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட 2 வீலர் இருக்குது, போயிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு ஏற்ற வந்துடலாம். 20 லிட்டரு 30 லிட்டரு. இந்த கேனில் ஒரு பிரச்சனை வருது என்னென்னா, இந்த மூடி வந்து இந்த மாதிரி மூடி இருக்கக்கூடாது, அது அனுப்புறது. ஏன்னா நசங்கும் போது பிச்சுக்கும், 1 2 ஆச்சு அந்த மாதிரி கேஸ். அதனால் அந்த மூடி சீல் மூடி மாதிரி பார்த்துட்டு ஏற்பாடு பண்ணிக்கிறோம். கேனுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு, அனுப்புகிறேன்னு இருக்கேன், அவங்ககிட்ட பேசிட்டேன் கம்பெனியில். இப்போ என்னென்னா வரும்போது இந்த 20 லிட்டர் can மாதிரி இது சாம்பிள் சொல்கிறது இதில் இல்லை, அந்த 20 லிட்டரோ 10 லிட்டரோ கொடுத்துட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 60 ml கொடுத்தா போதும் பால் கறக்கிற மாட்டுக்கு. கண்ணு குட்டிங்க டல்லாக இருக்குது அப்படின்னா 10 ml 20 ml எண்ணெய் மட்டும்தான் கொடுத்து நல்லா கலந்தீங்கன்னா உங்களுக்கு கால்நடை பிரச்சனை தீரும் போகிறோம். சப்போஸ் இதுலேயே கலந்து கொடுத்துற சோயாபீன்ஸ்லேயே இப்போ நீங்கள் எதனா ஸ்ப்ரே பண்ண போகிறீங்க, பயிருக்கு நைட்ரஜன் ஃபிக்ஸ் மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ண போகிறீங்க கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் சோயா எண்ணெயை கொடுத்துக்கலாம். இது அனுப்புகிற எண்ணெயிலேயே மாட்டுக்கும் கொடுத்துக்கலாம், பயிருக்கும் கொடுத்துக்கலாம். 2 2 in 1 ஆகும் சோயா எண்ணெய். ஆனால் அதனால தான் சோயாபீன்ஸ் நான் சந்தைக்கு போகும்போது நிறைய காமிச்சிருந்தேன், ஏன்னா அதனுடைய பலன்கள் அதிகம். ஸோ மீன் அமிலம் எப்படி எவ்வளோ இருக்கோ அதே மாதிரி சோயாபீன்ஸும் இருக்குது. அப்போ நம்ம சோயாபீன்ஸ் எடுத்தாந்து இங்கே எங்கேயும் விளைச்சல் இல்லை, அதனால் அப்புறம் உடச்சி வறுத்து செய்கிறத விட அங்கேருந்து டைரெக்டாக வர வச்சிட்டேன், எண்ணெயை வர வச்சிட்டேன். எப்படி புண்ணாக்கு பதில் இது யூஸ் ஆச்சோ அதே மாதிரி நம்ம சோயாபீன்ஸ் எண்ணெயும் உடச்சி லிஸ்டினில் கலந்து ரெடிமேடாக கொடுக்க போகிறோம். 10 kilo 10 litre 5 litre, sorry 10 litre 5 litre, 2 லிட்டர்லாம் முடியாது, 2 லிட்டரும் கலந்து கலந்ததுனால 5 லிட்டரு 5 லிட்டர்லாம் உங்களுக்கு இதில் பார்சல் அனுப்பிச்சி விட்ருவேன். அதே ரேட்டு தான் உங்களுக்கு 10 லிட்டர் வந்தாலும் 5 லிட்டரு 10 லிட்டரு வேணுன்றவங்க நீங்கள் கமாண்டில் எப்படி இது பண்ணிக்கலாம், அது மாதிரி பண்ணிக்கலாம். எப்படியும் ஆனால் அட்வான்ஸ் ஒரு 15-20 நாள் ஆகிடும். அவங்க முதல்ல சொல்லிட்டாங்க, ஏன்னா லைனப்பாக இருக்குது எல்லாமே. கொடுத்தீங்கன்னா 10 நாளைக்கு முன்னாடி தான் சொல்லலாம், அப்புறம் தான் கிடைக்கும். 10 நாள் ரன்னிங் போதுன்னா இது 10 முதல்ல நம்ம அந்த பிரச்சனை இருந்தது, முதல் முதல் வந்ததா, அப்புறம் போவோமோ போவாதான்றல பெரிய டப்பா ஒரு வேஸ்ட்டு, அப்புறம் என்ன பண்ணுறது விற்கலான்னா அது மாதிரி பண்ணிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணோம், லேட் ஆச்சு. அப்புறம் இப்போது நான் இன்றைக்கி போட்டாங்கன்னா நாளைக்கு இன்றைக்கி அனுப்பிச்சிட்றோம், இல்லைன்னா கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நாளைக்கு அனுப்பிச்சிட்றோம், அந்த மாதிரி போயிருக்குது. அதே மாதிரி அந்த எண்ணெய் வர்றதுக்கு முதல்ல வர்றதுக்கு தான் 15-20 நாள் தான். எண்ணெய் லிஸ்தினெல்லாம் கலந்து இங்கே ரெடிமேடாக உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றோம். நம்மள இதுதான் வந்து முக்கியமாக நம்ம சொல்ல வந்தனுடைய ஒரு இது. எண்ணெய் கலந்து சோயா எண்ணெய், சோயா எண்ணெய் வேண்டுறவங்கெல்லாம் நீங்கள் பண்ணிடலாம். பலன் சொல்லிட்டேன். மீன் அமிலம் கிடைக்காதவங்க நம்ம அனுப்புகிற எண்ணெயை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த பயிர் கட்சியெல்லாம் நைட்ரஜன் ஃபிக்சேஷன் ஆகும். மைக்ரோநியூட்ரன்ட்டாக தான் நைட்ரஜன் மீன் அமிலம் அமினோ ஆசிடும் அதே தான் இருக்குது, நைட்ரஜன் ஃபிக்சேஷன் அதிலே இருக்குது, மைக்ரோநியூட்ரன்ட் அதிலே இருக்குது, எல்லாம் இருக்குது. அதனால் அது இது வந்தவொன்னு சொல்கிறோம். நீங்கள் வேணுன்றவங்க நம்ம வாட்ஸ்அப்பில் கொடுங்க. 5 லிட்டர் முதல்ல 5 லிட்டருன்றது முடியுமா தெரில. 5 லிட்டர் 10 லிட்டர் 2 லிட்டர்லாம் இல்லை, 5 லிட்டர் 10 லிட்டரு 60 ml ஒரு நாளைக்கு ஒரு பசுமாட்டுக்கு 60 ml 1 kilo புண்ணாக்கு இருக்குது. 1 கிலோ எண்ணெயில் 16 லிட்டருக்கு 16 கிலோ புண்ணாக்கு இருக்குது. புண்ணாக்கு யூஸ் பண்ணுறது நீங்கள் சோயா புண்ணாக்கே வரப்போகுது. சோயா புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு வேணால் கடையில் எனக்கு சேர்த்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ரொம்ப சுலபமாகி போச்சு இந்த லெஸ்ஸின் இது வந்தப்புறம். அதனால் இங்கிருந்தே கலந்து கொடுத்து அனுப்புறோம். நீங்கள் என்னென்ன வேணால் எண்ணெய் சோயா எண்ணெய் வரப்போகுது.
5 கிலோ 10 கிலோ 5 கிலோ இது கிடைக்குமா இல்லை தெரியல, 10 கிலோ 20 லிட்டர் 10 கிலோன்ட்டீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டில் அனுப்பிச்சி விட்ருவேன். நீங்கள் ஈஸியாக எடுத்துகிட்டு உங்கள் செலவுகளை குறைச்சி அருமையான ஒரு ரிசல்ட் எடுத்துக்கலாம். பயிருக்கும் சரி இதுக்கும் சரி. நன்றி நம்மளே. இதுதான் இதோட சரி. அடுத்த இதில் பார்ப்போம்.